Hi friends, so இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அங்கன்வாடி பள்ளிகள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் வந்து காலியாக உள்ள ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் வந்து நிரப்ப போகிறாங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து பணியாளர்கள், உதவியாளர்கள் எல்லாம் சேர்த்து ஒரு ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு பணியாளர்கள் வந்து நியமிக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அங்கன்வாடியில் வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு பணியாளர்கள், அதுக்கடுத்து வந்து முந்நூற்றி ஐந்து மினி அங்கன்வாடி பணியாளர்கள் இவங்களை வந்து நியமிக்க போகிறாங்க. ஸோ பெரிய அங்கன்வாடி இருக்கும் இல்லைங்களா, அது அது இல்லாமல் இப்போ வந்து உங்களுக்கு காலையில் சாப்பாடு வந்து இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால மினி அங்கன்வாடியெல்லாம் உங்களுக்கு வந்து அப்பப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பணியாளர்கள் வந்து நியமிக்க போகிறாங்க. அதோட டீட்டெயில்ஸ் தான் இது. அதுக்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தமாக மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு உதவியாளர்கள் வந்து நியமிக்க போகிறாங்க. ஸோ எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்துக்கும் மேலே உங்களுக்கு வந்து அங்கன்வாடி பணியாளர்கள் வந்து நேரடியாக நியமனம் செய்ய போகிறாங்க. இது வந்து கவர்மெண்ட்லேருந்து இதோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் வந்து கூகுளில் வந்து செக் பண்ணிக்கலாம். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் துறை அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது மூலமாக வந்து மாவட்ட திட்ட அலுவலர் வந்து பணி நியமன அதிகாரியாக வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ அவர் வந்து ஒரு குரூப் வந்து அவங்களுக்கு கீழே வந்து ஒரு குரூப் வந்து செயல்படுவாங்க. அவங்க வந்து யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்களுக்கான அந்த அப்ளிகேஷன் எல்லாமே அவங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கன்வாடி, மினி அங்கன்வாடி ரெண்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு வந்து ஒன்றா தான் இருக்குது. மினிமம் வந்து இருபத்தி அஞ்சு வயசு இருக்கணும், மேக்ஸிமம் வந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். இது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வயது தளர்வு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நார்மலாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து இருபத்தி அஞ்சு வயசு இருக்கணும், மேக்ஸிமம் வந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் மினி அங்கன்வாடி பணியாளர்களுக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வயது தளர்வு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் பழங்குடியின வகுப்புகள், அப்புறம் வந்து ஆதரவற்ற விதவை, அப்புறம் வந்து கணவனால் கைவிடப்பட்டவங்க, இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு விலக்கு வந்து கொடுத்துருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு வந்து தொகுப்பூதியமாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு சம்பளம் வந்து கிடைக்கும், ஊதியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வருஷம் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா சிறப்பு காலமுறை ஊதியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து வரும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்துருக்குறாங்க. ஸோ இந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வந்து யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறீங்களோ அவங்க வந்து நீங்கள் வந்து இந்த வெப்சைட் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் நீங்கள் இப்போயே வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஜாப்பில் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அஃபிஷியல் வெப்சைட் வந்து நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து I C D S dot T N dot G O V dot in. இது வந்து உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். ஸோ அந்த வெப்சைட் நீங்கள் வந்து அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருங்க. கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் வந்தோடனே நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.